நடிகர் சிரஞ்சீவிக்கு விருது கொடுத்துருக்காங்க. இந்தியாவிலேயே இவருக்கு மட்டும்தான் இந்த விருதை கொடுத்துருக்காங்கன்ற ஹாப்பி நியூஸும் சொல்லியிருக்காங்க. என்ன ஏதுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். தெலுங்கு சினிமாவில் கிட்டத்தட்ட 40 வருடங்களாகவே சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்து வந்துருவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மெகா ஸ்டார் அவர்கள் தான். அதாவது மெகா ஸ்டார் chiranjeevi அவர்கள் தான். கிட்டத்தட்ட அவருடைய படங்களை வந்து இப்போ தமிழ் சினிமாவில் ரஜினி சார் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தெலுங்கு சினிமாவில் அவர் ஒரு சூப்பர் ஸ்டாராகவே கிட்டத்தட்ட நிறைய படங்களை எடுத்துட்டு அதே மாதிரி அவர் எல்லா வகையான படங்களும் கொடுத்து 40 வருடங்களாக தெலுங்கு சினிமாவில் பயணிச்சுட்டு வருவர் chiranjeevi அவர்கள். இப்படியாக வந்து சமூக சேவையும் ஒரு சைடு பண்ணிட்டு இருந்தாலும் படங்களும் அவர் பண்ணிட்டு இருக்க காலத்தில் இப்போ அவருக்கு வந்து ஒரு முக்கியமான விருது கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கிலாந்தில் வந்து இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் வந்து வாழ்நாள் சாதனையாளர் அப்படின்ற விருது வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த கௌரவம் வச்சிருக்காங்க. அதை பற்றியும் அவர் ட்வீட்டும் போட்டிருக்காரு. முக்கியமாக சொல்லணும்னா இந்த விருது வந்து வாங்கிய முதல் நபரும் இவர் தான் அப்படின்ற முக்கிய ஒரு பங்கும் இவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். அதே மாதிரி நிறைய சர்ச்சைக்குரிய விஷயத்துலையும் இவர் மாட்டியிருக்காருன்னு சொல்லணும். நடு சமீபத்தில் கூட வந்து ஒரு மேடையில் கூட chiranjeevi அவர்கள் என்ன பண்ணியிருந்தாருன்னா ராம் சரணுக்கு ஒரு கோரிக்கையும் வச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட வந்து நம்மளுடைய ஃபேமிலியோட லெகேசியை வந்து ஃபாலோ பண்ணணும், காப்பாற்றணும். நம்ம ஃபேமிலியில் எல்லாருமே வந்து பெண்களாகவே மட்டுமே இருக்காங்க. நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருமே வந்து உமன்ஸ் மட்டும்தான் இருக்காங்க, பெண்களாகவே இருக்காங்க, யாரும் பையன் இன்னும் பிறக்கல. ஸோ அதனால் வந்து ராம் சரண் கிட்ட என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு ஒரு பையனை பெற்று கொடுங்க, அதாவது ஒரு நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுறது ஒரு பையன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயம் பேசினார். ஸோ அப்படி அவர் பேசின விஷயமே வந்து அந்த நேரத்தில் வந்து சர்ச்சைக்குரிய விஷயமா மாறுச்சுன்னு சொல்லுவோம். பட் அதெல்லாம் தாண்டி இப்போ அவர் வந்து இந்த விருது வாங்கியிருக்க விஷயம் வந்து ரொம்ப பேசும் பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு கூட சொல்லுவோம். கிட்டத்தட்ட வந்து லண்டனில் வந்து அந்த இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் வந்து அவர் கொடுக்கும்போதே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டீம் பிரிட்ஜ் இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு கேட்டகரியில் வந்து வாழ்நாள் சாதனையாளர் அப்படின்னு சொல்லி வந்து chiranjeevi அவர்களுக்கு இந்த இது விருது கொடுத்தது வந்து ரொம்ப பேசும் பொருளாக மாறி இருக்கு. அதே வந்து கிட்டத்தட்ட வந்து chiranjeevi அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா ட்வீட்டாக போட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஷேர் போட்டு ஒரு ட்வீட்டாகவும் போட்டிருக்காரு. எல்லாருக்கும் நன்றி, என்னை ஃபாலோ பண்ணுற எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் சரி, என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சரி, ரசிகர் பெருமக்கள் எல்லோருக்கும் வந்து என்னுடைய மிக்க நன்றிகளையும் சொல்லி என்னுடைய பணியை நான் தொடர்ந்து பயணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்து ஒரு முக்கிய விஷயமும் பார்க்கப்படுகிறது இந்திய சினிமாலேயே. அதுவும் வந்து இந்திய சினிமாலேயே வந்து இவருக்கு வந்து இந்த ஒரு கேட்டகரியில் வந்து விருது கொடுத்துருக்கிறதும் வாங்கிய முதல் இந்தியராகவும் இவர் தான் இருக்காரு அப்படின்ற விஷயத்துக்கு ரொம்ப பெருமைக்குரிய விஷயமாகவும் மாறி இருக்கு அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எவை இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.